J J Nagar Thirumalapuram.
Thirumalapuram versus J J Nagar உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
இதனைத் தொடர்ந்து
இந்த டேப் வந்துட்டுப்பா.
மேட் உரிமையாளர் இந்த டேப் மட்டும் கொடுத்திருக்கிறார். அது ஈரமா இருக்கு.
மேட்டு உரிமையாளர் உடனடியாக மேட்டு உரிமையாளர் உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதைத் தொடர்ந்து Thirumalapuram versus J J Nagar, அதைத் தொடர்ந்து ஆவரண்டி விசஸ் களந்தை துர்கா.
Third raid, third raid.
Power raid, third raid. இவர் வெற்றி புள்ளியை கொடுப்பாரா அல்லது எடுப்பாரா? இதோ சரியான புடி, உடும்பு புடி.
Time out Ziyonmalai.
Time out for Ziyonmalai.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் Ziyonmalai versus P K Brothers Valliyur ஆட்டத்தை தொடர்ந்து
Third raid Ziyonmalai third raid.
Ziyonmalai அணி வீரருக்கு தேர்ட் ரைட்
இதோ சரியான புடி.
போனஸ் சியோன்மலை வெற்றி புள்ளி P K Brothers Valliyur.
இதற்கு அடுத்த ஆட்டமாக Thirumalapuram versus J J Nagar. அதற்கு அடுத்த ஆட்டமாக Avaranthalai versus Kalanthai Durga.
Jersey number five P K பிரதர்ஸின் நம்பிக்கை நட்சத்திரம். இதனைத் தொடர்ந்து ஜே ஜே நகர் வெர்சஸ் திருமலாபுரம் தங்களது அணியினை கிரவுண்ட் அருகாமையிலே வரவும்.
Ziyonmalai இரண்டு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும். Third raid P K Brothers third raid.
வாழ்வா சவார் ராய் வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
இந்த போட்டி முடிந்த மறுகணமே Thirumalapuram versus J J Nagar உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி மாட்டிக்கொண்டார்.
Raider out.
இதோ உடும்பு புடி.
Ziyonmalai அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Third raid.
Third raid.
சியோன்மலைக்கு third raid.
Ziyonmalai third raid வாழ்வா சவார் ராய் வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா?
என மேட்டு அன்பளிப்பு மேட்டு உரிமையாளர் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Two point. இதோ ஜெர்சி நம்பர் ஃபைவ்.
இவர் ஒரு சிறந்த ஆட்டக்காரர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Jersey number five.
Thirumalapuram versus J J Nagar உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ ஜே ஜே நகர் அணியினருக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ziyonmalai ஐந்து வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும். Side Jai.
Off time. Zion Ziyonmalai ஐந்து வெற்றி புள்ளியும் அதனை எதிர்த்தாடும் பி கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும் எடுத்துள்ளனர்.
விளையாட்டானது சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த ஆட்டமாக Thirumalapuram versus J J Nagar. Thirumalapuram versus J J Nagar உடனடியாக ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதற்கு அடுத்த ஆட்டமாக Avaranthalai versus Kalanthai Durga. Thirumalapuram versus J J Nagar ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதற்கு அடுத்த ஆட்டமாக ஆவாரந்தலை விசஸ் கலந்தை துர்கா. அதற்கு அடுத்த ஆட்டமாக தோப்பூர் விசஸ் கோசல் ராம் நகர் தங்களை தயார் புள்ளிகளை படுத்திக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஸ்கோர் சொல்லுங்க.
Ziyonmalai ஐந்து வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் ஒரு வெற்றி புள்ளியும். Third raid.
Third right வாழ்வா சாவா ஆட்டம். வெற்றி புள்ளியை எடுப்பாரா அல்லது கொடுப்பாரா? Number fifteen
இதோ அழகான ஒரு
raider out.
Raid out.
Defence, raider out.
Third raid.
P K Brothers third raid.
இதோ அருமையான புடி
அருமையான பிடி.
மாட்டிக்கொண்டார்.
Ziyonmalai.
Ziyonmalai ஆறு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும்.
மேட்டின் உரிமையாளர்
ஏழு இங்க வாணி கொண்ட வேறு மேலே வேறு எங்க அழுதா தூக்கத்தில் ஏமா அழுத? மேட்ச் மேட்ச்சில் போய் இதுன்னு அழுதா? ஆ வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் பா பாரு விடியட்டும் ஸ்டோரியை மட்டும் பாரு.
காலை தூக்கத்துல நாளைக்கு
தம்பியான்னு பையன் ஆமாம் அன்னைக்கு எடுத்து போட்டோ புண்டை மாதிரி ஒரு வச்சிருக்க பாட்டு. ஆ செத்து போனவன் செத்து போனவன் மாதிரி பாட்டு வச்சிருக்க.
அது வேற பாட்டு தெரியல.
அவ்வளோ என்னாச்சு என்னாச்சு நான் அன்னைக்கே சத்தியமில்ல அன்னைக்கு கேட்கணும்னு நினச்சேன்.
இதோ சரியான புடி, உடும்பு புடி Ziyonmalai ஆட்டக்காரர்.
அன்னைக்கு கேட்கணும்னு நினச்சேன் பார்த்துக்க, வேற அப்படியே மறந்து போயிட்டு எல்லாமே கேட்டாங்க. லூசு புண்டானு பாட்டு
மீண்டும் மீண்டும் ஒரு புள்ளி Ziyonmalai.
யாரு கேட்டா சொல்லு போகும்.
கிரண் தெரியுமா? கேட்டான் வீட்டில் புண்டேன்.
ஆமா
Ziyonmalai ஏழு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும்.
இவன் கேட்டான் எதுக்கு பாட்டு வச்சு சொல்லியா?
Ziyonmalai ஏழு வெற்றி புள்ளிகளும் அதனை எதிர்த்தாடு பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளிகளும்.
நானும் ஸ்டோரி போட்டிருந்தா
இதுல என்ன இருக்கு? அது என்ன பாட்டு?
அது என்ன பாட்டு? அது கருப்பாக்கி ஒரு வித்தியாச குதிரை வச்சிருக்கு.
ஏய் இங்க வா, லைட்டுக்குள்ள போ, உள்ள போ, போயேன். இது யாரு
ஏன் உனக்கு தெரியுமான்னு தெரியல.
கேக்க? இது யாரு?
இவள எங்க சத்திரம்
சூப்பர் டேக்கிள் ஆன்.
மொதல் வருஷம்
உங்க மைனிக்கு
அதான் கேட்கேன். எல்லாரும் ஃபாலோ கொடுத்து எல்லாரும் ஃபாலோ கொடுத்து வச்சிருந்தாங்கன்னா அதான் கேட்டேன்.
இதோ சிவன்மலையின் சிறந்த
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
அவன் நண்பன் அடுத்து இறங்க போறானோ, அவனை வீடியோ எடுக்கணுமா ஒழுங்கா?
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
எவ்வளவு எடுத்து எப்படி போட்டோ ஒரு போட்டோ எடுத்து
போட்டோ தான் இது போலாம்.
இது
இது போட்டோ தான் இல்லை, நார்மல்ல கேமரா இப்படி தான் காமிக்கும்.
அப்படியா?
அப்படியா வீடியோ மாதிரி காமிச்சு
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு.
இதான் எனக்கு ஸ்டோரி.
இதோ
பெஸ்ட் பிளேயர் இருந்தா எத்தனை மேட்ச் விளையாண்டாலும் வெளியே போக சொன்னா வெளியே போய் தான் ஆகணும். நான் ஃபர்ஸ்ட் மேட்ச் விளையாண்டேன், ரெண்டாம் மேட்ச் விளையாண்டேன்னு சொல்ல முடியாது.
சரியான புடி.
பாரு கால் ஃபர்ஸ்ட் மாட்டே இல்லை பாரு பாரு.
Time out.
நீ ஒரே இடத்துல சப்பு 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 சப்புன்னு சாணி தப்பிட்டு இருக்க. லாட்டி இருக்குதுங்களா?
திருமலாபுரம் ஜே ஜே நகர் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பஸ் இல்லை.
Super tackle on.
இன்னொரு அஞ்சாறு வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் பிடிபட்டுட்டு இருந்ததுனால அழுத்தி போட்டுட்டேன்.
Third raid Ziyonmalai third raid.
எங்க
Ziyonmalai எட்டு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும்.
Only one point.
இவர் அம்பையர் வந்து பாதி நேரம் இருக்கும்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம் மட்டுமே உள்ளது.
ஆ
இதோ சரியான புள்ளி,
விட்டுருங்க விட்டுருங்க, பிளேயர் பிடிச்ச தூக்கி விட்டுருங்க.
போனஸ் போட்டுட்டு அவுட்டு.
நல்லா இன்னும் கொஞ்சம் படுக்கல, படுத்திருந்தாட
அது இது என்னது? இதுதான் அதே ரைட்டு தான் வேற.
Ziyonmalai பன்னிரண்டு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும்.
இதை நான்
இரண்டு வெட்டுப்புள்ளி Ziyonmalai.
சும்மாவா நான் ஸ்கோர்
திருமலாபுரம் ஜே ஜே நகர்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டமே உள்ளது.
நாங்க இங்க இருந்து கூட்டம் தெரியுமா? கெவின் கூட்டம் தெரியுமா?
இதனைத் தொடர்ந்து ஜே ஜே நகர் வெர்சஸ் திருமலாபுரம் தங்களது அணியினை ஆடுகளம் பக்கம் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இதுகிட்ட வா. போர்ட்ரேட்ல போட்டு ஜம்மன் இதுல நின்று இருக்கிறான். என்ன கிளீனா வந்து ஆ இந்த இந்த வெள்ளை கொட்டுக்கிட்ட வா. ஆ
Ziyonmalai பதினாலு வெற்றி புள்ளியும் பி கே பிரதர்ஸ் இரண்டு வெற்றி புள்ளியும்.
நாலு தெரியுமா? வெள்ளை இதுதான் ஜூமிங் வீடியோ.
இதோ
Ziyonmalai வெற்றி பெற்றது.
இது போல என்னடி ஜூமிங் வேணும்?
ஜே ஜே.
அடுத்த டீம் கொடுங்க.